இதுல கொஞ்சம் உள்ள மைனாஸ் ஊத்துனா இன்னும் நல்லா இருக்கும்.
மைனஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் சாஸ்.
சூடா இருக்கே. ஆஹா, அனல் பறக்குது பாடு. மாலதி, எதை எனக்கு உருளைக்கிழங்கு உருக்கி சொன்னியே, என்ன பண்ணுற?
ஆ இதோ
என்னது என்னது இது?
இதா ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன்.
பிரெட்ட?
பிரெட் வச்சு ஒரு டிஷ்ஷு.
ஓ, அதுக்குதான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறியா? அது இது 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 என்னத்துக்கு இதெல்லாம்?
இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ தான் டேஸ்ட், உன்னை வச்சுதான் டெஸ்டே பண்ண போறேன்.
என்ன வச்சுதான் டெஸ்ட் பண்ண போறியா?
ஆமா,
அது டிஷ் பேர் என்னது?
நம்மளே ஒரு டிஷ் பேர் வச்சுக்க வேண்டியதான். பிரெட் உருண்டை.
பிரெட் உருண்டையா?
ஆமா, பிரெட் ரோல்.
ஓ, பேர் வந்து பிரெட் உருண்டை, Bread roll.
ஆ
அப்படி பார்த்தா தெரியலையே, உருண்டை மாதிரி இருக்குது.
அப்ப உருண்டை.
ஓ, உருண்டை. சரி சரி, இதை எப்படி செய்ய கத்துக்கின நீ? யூடியூப் பார்த்தா கத்துக்கின, பொய் சொல்லாத.
<laughs> ஐயோ அப்படிலாம் இல்ல.
அப்புறம் வேற எப்படி செய்ய கத்துக்கின?
சரி சும்மா செஞ்சு பார்ப்போமேன்னு செய்யறேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, சும்மா ஃபர்ஸ்ட்
சரி, எப்படி இருந்தா பார்ப்போம். ரெடி பண்ணு ஃபர்ஸ்ட்.
இதோ ரெடி.
சரி, இதுக்கு என்ன நான் தேவையான பொருள் அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
இதுக்கா உருளைக்கிழங்கு, பிரெட்டு, முட்டை, கார்ன்ஃப்ளவர் மாவு, வெங்காயம், அப்புறம் கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், இதெல்லாம் போடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 இதெல்லாம் போட்டு செய்யணும்.
ஆமா ஆமா,
செஞ்சா இந்த மாதிரி வரும். வாங்க, எடுத்துன்னு வாங்க.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
வாங்க, நீங்க எடுத்துன்னு வாங்க, அப்படியே எடுத்துட்டு வாங்க.
<laughs>
வாங்க, எடுத்துட்டு வாங்க. இதுல கொஞ்சம் உள்ள மைனாஸ் ஊத்துனா இன்னும் நல்லா இருக்கும்.
மைனஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் சாஸ்.
சூடா இருக்கே. ஆஹா, அனல் பறக்குது பாடு. நாக்கு ஊறுது. இருங்க, சூடா இருக்கு.
என்ன நல்லா இல்லையா?
இருங்க. வாவ்.
நல்லா இல்லையா?
இந்த உருளைக்கிழங்கு,
ஆ
இந்த உருளைக்கிழங்கு அது கூட சேர்ந்து இந்த பிரெட்டோட அந்த ரோலு ரெண்டு ஜாயிண்ட் வேற மாதிரி இருக்கு.
ஆ
இது காம்பினேஷன் வேற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆஹா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஓகே, சூப்பரா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டுக்காரருக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க. அப்பதான் உங்க ஒய்ஃப் வந்துச்சு, உங்க ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்பதான் உங்க ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செய்தெல்லாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, சூப்பர்.